ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த நல்ல நாளில் என் மனம் மகிழ்ந்து உனக்கு ஒன்றல்ல இரண்டல்ல முழுவதுமாக பத்து வரங்களை வாரி வழங்கவே இன்று உன் அப்பா வந்திருக்கின்றேன். இந்த பத்து வரங்களும் உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான வரங்களே. இன்றே இப்பொழுதே நிறைவாக பெற்றுக்கொள். ஏனென்றால் இந்த பத்து வரங்களையும் நீ பெற்றுக்கொள்ள இந்த நாளே உகந்த நாள். இந்த Sivan இன் பிள்ளைகளுக்கு நான் முதலாவதாக வழங்க இருக்கும் வரம் என்னவென்று தெரியுமா? நேர்மறையாக சிந்திக்கும் நிறைவான மனம். நீ எப்பொழுது சிவனே சிவனே என்று அழைத்தாயோ அப்பொழுதே உன் மனதை நான் சுத்தம் செய்ய ஆரம்பித்து விட்டேன். அதனால் இனி நீ எப்பொழுதும் நேர்மறையாக தான் சிந்தித்து கொண்டிருப்பாய். இரண்டாவதாக ஆரோக்கியம் நிறைந்த நோயற்ற வாழ்வினை பெறுவாய். மூன்றாவதாக இன்பம் நிறைந்த இல்லமும் அதில் அன்பான உன் மனதிற்கு உகந்த உறவுகளும் பெறுவாய். நான்காவதாக எல்லாவற்றையும் அன்பு செய்யும் மனம். இந்த Sivan இன் பக்தராகி விட்டாலே இந்த பேரன்பு மனம் உனக்கு பரிசாக வழங்கப்படும். எதிர்பார்க்காமல் உதவும் உயர்ந்த குணமும் கேட்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லாத நிலையும் நிச்சயம் பெறுவாய். ஐந்தாவதாக நல்லதை மட்டும் நினைக்கும் நேர்மையான நபர்களின் நட்பு கிடைக்க துவங்கும். ஆறாவதாக செய்யும் செயலை விழிப்புணர்வோடு செய்யும் நிதானம் வரும். ஏழாவதாக நீ ஓம் நமச்சிவாய எனும் என் மந்திரத்தை சொல்ல சொல்ல குழப்பங்களற்ற தெளிவான மனநிலையை அடைவாய். எட்டாவதாக இவ்வுலகில் பலருக்கும் எட்டாத வரம் என்றும் எல்லோருக்கும் எட்ட வேண்டும் என்று நினைக்கும் வரம் ஒன்றையும் பெறப்போகின்றாய். அது எல்லோர் முன்பும் தலை நிமிர்ந்து வாழும் வாழ்க்கையை உயர்வாக பெறுவாய். யாருக்கும் எதற்காகவும் தலை குனியும் நிலை என் பிள்ளையான உனக்கு வராது. ஒன்பதாவது வரமாக நல்லது மற்றும் கெட்டதை சரியாக பகுத்தறியும் திறனை பெறுவாய். யார் நல்லவர்கள் யார் வேஷக்காரர்கள் என்பதை மெல்ல மெல்ல உனக்கு நான் உணர்த்துவேன். மனிதர்களை அவர்களின் மனம் பார்த்து பழக சுதாரித்து கொள்வாய்.
கடைசியாக பத்தாவது வரமாக மகிழ்ச்சி நிறைந்த நாட்களையும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையையும் பெறுவாய். குறையற்ற நிறைவான வாழ்க்கையை நித்தியமாக அடைவாய். இந்த பத்து வரங்களையும் நிறைவாக பெற்று கொண்ட பின் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்ப்பதற்கு எதுவும் இருக்காது. இதற்கு மேலும் உனக்கு என்ன வேண்டும் என்று சொல். இத்தனை வரங்களையும் நீ எப்பொழுது என் ஆலயத்தில் காலடி எடுத்து வைத்து விட்டாயோ, உன் நாவினால் எப்பொழுது இந்த Sivan இன் நாமத்தை உச்சரித்து விட்டாயோ, என்று என் பாதங்களில் சரணடைந்து விட்டாயோ, அப்பொழுதே இந்த பத்து வரங்களையும் உனக்காக நான் சேகரித்து வைத்து விட்டேன். இந்த வரங்களை எல்லாம் விரைவில் பெறுவதற்காக உன்னை நீ தயார்படுத்திக்கொள். அதற்கான தகுதியை வளர்த்துக்கொள். எப்படியாகிலும் இத்தனை வரங்களையும் நீ பெற்றே தீருவாய். இது என் சத்திய வாக்கு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.